ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று கும்ப ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் நாள். நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றியை உறுதியாக அடையலாம். மற்றவர்களின் ஆலோசனைகளை கவனமாக கவனித்து உங்கள் அறிவாற்றலால் உங்களுக்கு சிறந்த முடிவுகளை உருவாக்க முடியும். சுறுசுறுப்பான நாளாக இது இருக்கும். மேலும் மனநிலையில் சீரான மாறுதல்களை எதிர்பார்க்கலாம். தொழில் மற்றும் பணியிடம். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு நாள். புதிய திட்டங்களை முன்னெடுத்து வெற்றியை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் வேலைக்கான பாராட்டுகள் மற்றும் பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய பொறுப்புகளை ஏற்க தயங்க வேண்டாம், அது நீண்ட கால வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். தொழில் முனைவாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை சந்திக்கலாம் அல்லது நல்ல ஒப்பந்தங்களை பெறலாம். நிதி நிலை. நிதி நிலை மேம்படும் நாள். உங்கள் பழைய முதலீடுகள் நன்மைகளை தர வாய்ப்பு உள்ளது. சேமிப்புகளை அதிகரிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் எதிர்பாராத செலவுகளை ஏற்படுத்தாமல் சீரான பொருளாதார மேலாண்மை அவசியம். புதிய முதலீடுகளை தைரியமாக எடுத்துக் கொள்ளலாம், ஆனால் முழுமையாக ஆராய்ந்த பிறகு மட்டுமே முடிவெடுக்கவும். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று நல்லது. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரம் செலவிடுவது உறவுகளை வலுப்படுத்தும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படலாம். குழந்தைகளின் சாதனைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியைத் தரலாம். உங்கள் பெற்றோர்களின் ஆலோசனைகளை மதித்து செயல்படுவது சிறந்த முடிவுகளைத் தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை சமாளிக்க தியானம் அல்லது யோகாவில் ஈடுபடுவது நல்லது. சத்தான உணவுப் பழக்கங்களை கடைபிடித்து நீர்ச்சத்தை அதிகரிக்கவும். சிறிய உடல் சீர்கேடுகளை கவனிக்க தவறாதீர்கள். போதிய ஓய்வு அவசியம். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. வெல்லம் எடுத்துச் செல்லுதல் சிறந்த பரிகாரமாகும்.